Breaking news. Kaveri எல்பியை பின்னுக்கு தள்ளிய தங்கமயில், மகாநதி சீரியலை பின்னுக்கு தள்ளிய ஐயனார் துணை, புரோமோவிலும் பின்தங்கிய மகாநதி serial, ஓவர் தலைக்கணத்தில் ஆடுகிறாரா காவேரி எல்பி? விரிவான செய்திகள் வாசிப்பது உங்கள் மாமா குட்டி. நீண்ட காலமாகவே மக்கள் மத்தியில் வந்து சிறந்த நடிகை, பியூட்டிஃபுல் நடிகை அப்படிங்கிற இடத்துல வந்து மகாநதி சீரியலின் நாயகியான காவேரி கதாபாத்திரத்தில் நடித்து கொண்டிருக்கும் லட்சுமி பிரியா அந்த முதலிடத்தில் வந்து இருந்தார். ஆனால் இப்போ மகாநதி சீரியலின் நாயகி காவேரி எல்பியை பின்னுக்கு தள்ளிட்டு தங்கமயில் பாண்டியன் ஸ்டோர்ஸில் வந்து தங்கமயிலாக நடிச்சிட்டு இருக்க சரண்யா வந்து இப்போ வந்து முதலிடத்தை பிடிச்சிட்டாங்க. ஆமாங்க, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரி லட்சுமி பிரியாவை விட தங்கமயில் சரண்யாவை தான் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. ஆரம்பத்தில் வந்து இவங்க நிறைய ஹேட்டர்ஸ் வந்து வச்சுருந்தாலுமே இப்போ நிறைய ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலுக்கு வந்து எக்கச்சக்க கணக்கு பேர் வந்து இருக்காங்க. அப்கோர்ஸ் எனக்குமே வந்து தங்கமயிலோட ஆக்டிங் வந்து வேற லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிச்சிருக்கு. அவங்களோட எமோஷ்னல் அந்த அழுகையாகட்டும், காதலாகட்டும், அந்த தவிப்பு, காமெடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஜானர்லேயுமே சும்மா அடித்து பட்டை கிளப்பிட்டு வராங்க தங்கமயில். ஸோ தங்கமயிலை வந்து கம்பேர் பண்ணும் போது எல்பி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஜானரில் தான் வந்து அந்த லவ், அந்த ஒரு சில ஒரு அந்த கிரிட்டீரியா இருக்கும்ல, அந்த கிரிட்டீரியா ஒரு வட்டத்துக்குள்ளே மட்டுமே வந்து எல்பி வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் எல்பியை கம்பேர் பண்ணும்போது நம்ம தங்கமயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு திறமை வாய்ந்த நடிகை, நல்ல மல்டி டேலண்ட் அப்படின்னா காவேரியும் மல்டி டேலண்ட் தான். பட் தங்கமயில் சரண்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய variety of types of acting வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சைட்ல இருந்து வந்து காமெடி ஆகட்டும், ஆக்ஷன் ஆகட்டும், அழுகை ஆகட்டும், சென்டிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதாவது நவரசத்துலேயும் வந்து ஒரு கலக்கர நடிகையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மக்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால் இதுக்கு மேலே ஒரு திறமை வாய்ந்த அந்த நடிகையில வந்து லிஸ்ட்ல வந்து தங்கமயில் வந்து முதலிடத்தை வந்து பிடிச்சிருக்காங்க. உண்மையாலுமே இது ஒரு பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா அந்த சீரியலில் வந்து அவ்வளோ பெரிய சீனியர் ஆர்டிஸ்டான நிரோசா மேம் இருக்காங்க, அதுக்கப்புறம் மீனா இருக்காங்க, அதுக்கப்புறம் ராஜ் இருக்காங்க, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய முக்கிய கதாபாத்திரங்கள் எல்லாமே இருக்காங்க. இத்தனை பேர் இருந்தாலுமே அதில் ஒன் ஆஃப் the ஹீரோயினாக வந்து தங்கமயில் இருந்து இன்னைக்கு ஒரு திறமை வாய்ந்த ஒரு நல்ல நடிகை அப்படின்னு சொல்லிட்டு வந்து முதலிடத்தை பிடிச்சிருக்கிறது உண்மையாலுமே இது ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். ஸோ அந்த வகையில் தங்கமயில் சரண்யாவுக்கு நம்மளுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் வந்து தெரிவிச்சிடலாம். அடுத்ததா மகாநதி சீரியலை பின்னுக்கு தள்ளிய ஐயனார் துணை ஏடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயனார் துணை சீரியலுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி மகாநதி சீரியலுக்கு வந்து டிஆர்பி கம்மியாக இருந்தாலுமே மகாநதி சீரியலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள் வந்து இருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாநதி serial வந்து ஒரு மாசமாவே ஒரு மாத கணக்குலேயே வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்காம வந்து போயிருச்சு. ஸோ அதை தொடர்ந்து அதுக்கான நிறைய ரசிகர்கள் எல்லாமே ஐயனார் துணை சீரியலை வந்து தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஐயனார் துணை சீரியலுக்கு இருக்கிற ஃபேன்ஸு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலேயே அதிகம். சிறகடிக்க ஆசை என்னதான் டிஆர்பி ரேட்டிங்கில் வந்து பார்த்தீங்க முதலிடத்துல இருந்தாலுமே ஐயனார் துணை தான் வந்து ஃபேன் பேஜில் வந்து ஃபேன்ஸ் அண்ட் ரசிகர்களால் விரும்பி பார்க்கக்கூடிய சீரியலில் வந்து நம்பர் 1 இடத்துல வந்து இருக்குது. ஸோ இதை கம்பேர் பண்ணும்போது மகாநதி சீரியலோட இடம் வந்து எங்கேயோ போயிடுச்சு. அதனால் இப்போதைக்கு மகாநதி serial மற்ற எல்லா சீரியலையும் பின்னுக்கு தள்ளி ஐயனார் துணை serial தான் சும்மா கெத்தாக முதல் இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா ப்ரோமோவிலும் பின்தங்கிய மகாநதி serial. ஆமாங்க, இத்தனை நாளாக வந்து டிஆர்பி ரேட்டிங்கில் தான் வந்து மகாநதி serial வந்து பின்தங்கி இருந்தாங்க. ஆனால் அந்த promo வில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெண்டிங்கில் வந்து எப்போ பார்த்தாலும் Mahanadhi serial promo trending trending அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்துட்டு இருக்கும். ஸோ அந்த ஒரு ட்ரெண்டிங் சக்ஸஸ்க்கு வந்து இந்த வாரம் வந்து வெட்டு வச்சிருச்சு, ஆப்படிச்சிருச்சு. ஸோ இதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரத்தை வந்த ப்ரோமோக்களில் வந்து பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2 தான் வந்து முதலிடத்தை வந்து பிடிச்சிருக்காங்க. 2.4 மில்லியன் வியூஸ் வாங்கி பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2 தான் வந்து முதலிடத்துல இருக்காங்க. ஸோ அதுக்கு இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது மகாநதி சீரியலோட வியூஸ், அதாவது promo வியூஸுக்கான ட்ரெண்டிங் வந்து கம்மி தான். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாநதி serial வந்து பின்தங்கிருச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை லாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறேன். அடுத்ததாக ஓவர் தலைக்கணத்தில் ஆடுகிறார் காவேரி எல்பி. அப்கோர்ஸ் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்து நம்மளுடைய சேனல்லே ஆகட்டும் இல்லை வெளி சேனல்லே ஆகட்டும் எல்லாருமே வந்து காவேரி எல்பிக்கு வந்து ஓவர் ஹெட் வெயிட் ஆயிடுச்சு, ஓவர் ஹெட் வெயிட் ஆயிடுச்சு, அவங்க ஓவர் தலைக்கணத்தில் வந்து ஆடுறாங்க, இது நல்லதில்லை, இதுக்கு மேலே நாங்கள் இவங்களோட மகாநதி சீரியலை பார்க்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் மேலே கமெண்ட் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது எதுக்காக வந்து இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு இதில் வந்து எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய டீம் குழு வந்து ஒரு சர்வே நடத்தி அலசி ஆராய்ஞ்சு வந்து பார்த்தோம். ஸோ அவங்க சொல்கிறதுல ஏதாச்சும் உண்மை இருக்கா, நியாயம் இருக்கா, எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்ட்டு பல்வேறு விதமான கோணங்களில் வந்து பார்த்தோம். ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்க சைடில் இருந்து சொல்கிறது ஒரு கொஞ்சம் வந்து நியாயம் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா காவேரியோட ஆட்டிடியூட் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆனது தான் மெயினாக.
ஸோ அதனால தான் வந்து இன்னுமே ஹேட்டர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாயிட்டாங்க. அது என்ன சொல்கிறது, ஹெட் வெயிட் வந்து இவங்களுக்கு நிறையா இருக்குது அப்படிங்கிறத வந்து நிறைய மக்களோட வந்து கருத்தாக இருக்குது. அதுக்கு காரணம் வந்து காவேரி எல்பியோட பேச்சு வந்து கொஞ்சம் வந்து அந்த மாதிரி இருக்கிறதா வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. நான் இங்கே எனக்கு தெரிஞ்சவங்க சைடும் வந்து கொஞ்சம் கேட்டதுனால எதுக்காக இப்படி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நெகட்டிவாக அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க பர்சனலாக வந்து இப்போ லைவ்ல வந்து பேசுகிறதாகட்டும், அதேமாரி வெளியில் இந்த மாதிரி ஷூட்டிங்கில் இந்த மாதிரி அவங்க எல்லாம் கிளிப்பிங்ஸு இது எல்லாமே போடுறாங்க இல்லையா? ஸோ அதில் அவங்க ஒரு ஆட்டிடியூடே கொஞ்சம் வேறு மாதிரி கொஞ்சம் ஹெட் வெயிட்டாக வந்து பண்ணுற மாதிரி வந்து பண்ணுறதா இருக்கிறதா வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நான் வந்து பார்த்த வரைக்கும் ஒரு சிலதில் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தங்க என்ன சொல்கிறது, கொஞ்சம் அதை வந்து குறைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு சில ஆக்ட்ரஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பேசுகிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹேட்டர்ஸையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள பிடிக்கிற மாதிரி வந்து அவங்களோட பேச்சு திறமையால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணிடுவாங்க. அது நிறைய ஆக்டர்ஸ் அண்ட் செலிப்ரிட்டிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நெகட்டிவிட்டிஸ் அதாவது ஹேட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்களோட பதிலால் அந்த ஹேட்டர்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பா நாம் இவங்களை வந்து இப்படி சொன்னோம், ஆனால் இவங்க வந்து இப்படி நம்மளை சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சேஞ்ச் ஆகிடுவாங்க. அந்தளவுக்கு அவங்களோட பேச்சு வந்து ஹம்புலாக அண்ட் வந்து கரெக்டாக வந்து இருக்கும். அது வந்து நம்ம எல்பி கிட்ட வந்து இல்லை. நம்ம எல்பி எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பறிஞ்சு தாழ்மையாக கொஞ்சம் அக்செப்ட் பண்ணி வந்து போகிற வந்து கேரக்டர் இல்லை. அதாவது ஒரு கண்ணத்தை இருந்தால் மறு கண்ணத்தை காட்டு அப்படிங்கிற கேரக்டர் மாதிரி நம்ம எல்பி இல்லை. எல்பி வந்து தடாலடியாக எல்லாம் நீ ஒன்று பண்ணுறியா, நான் அதுக்கு மேலே ஒன்று பண்ணுவேன்டா அப்படின்னு சொல்லி வந்து பண்ணுற ஒரு கேரக்டராக வந்து இருக்காங்க. ஸோ எல்பி கொஞ்சம் ஓவராக தான் போகிறோமா, போ நம்மள யாரு கேட்பா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து காவேரி எல்பி இருக்காங்க அப்படின்ட்டு வந்து தோணுது. ஸோ ஒரு ஃபீல்டில் சோசியல் மீடியாவில் வந்து இருக்கும், ஒரு சீரியலில் நடிக்கிறோம், ஒரு அடுத்தடுத்த வாய்ப்புக்கு போகணும் அப்படிங்கும்போது நம்மளோட ஆட்டிடியூட் வந்து கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். ஹேட்டர்ஸ் இருந்தாலுமே அவங்கக்கிட்ட வந்து ஒரு தடாலடியாக வந்து பேசுகிறத விட்டுட்டு அவங்களையுமே அவங்க சைடே இருந்து என்ன சொல்ல வராங்க, எதனால் வந்து நம்மளை வந்து ஹேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக நம்மளோட வெற்றிக்கு வந்து இந்த மாதிரியான நெகட்டிவிட்டிஸும் அண்ட் ஹேட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்கக்கிட்ட இருந்து தான் நம்ம வந்து பாடம் கற்றுக்கிட்டால் தான் நம்ம இன்னும் மேன்மேலும் வந்து போக முடியும். நம்மளை பிடிச்சவங்க கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவிட்டிஸும் நம்மளுடைய மைனஸை வந்து பார்த்திங்கன்னா சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஹேட்டர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தர்கிட்ட இருக்கிற மைனஸை வந்து கரெக்டாக வந்து நோட் பண்ணி வந்து சொல்லுவாங்க. ஸோ அதை நாம் கரெக்டாக கேட்ச் பண்ணிவிட்டு அதை வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு தான் பார்க்கணுமா ஒழிஞ்சு அவங்கள வந்து திட்டவோ இல்லை அசிங்கப்படுத்தவோ இல்லை அவங்கக்கிட்ட வந்து வீராப்பை காட்டவோ இல்லை தலைக்கணத்தை காட்டுறதோ வந்து அது கூடாது. அது யாருக்குமே ஒரு அழகு இல்லை. ஒருத்தங்களுக்கு நம்மளை பிடிக்கலையா, அதேமாதிரி ஹேட் பண்ணுறாங்களா, அது வந்து நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அவங்க சொல்கிறது வந்து கரெக்டாக, எதுக்காக சொல்கிறாங்க, என்ன நம்ம சைடில் இருந்து என்னாச்சும் மாற்றிக்கணுமா இப்படின்னு சொல்லிட்டு வந்து பல்வேறு வித பல கொஞ்சம் வந்து நான் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அவங்க சொல்கிறதுல நியாயம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம அதை மாற்றிக்கணும். அப்படி மாற்றிக்கிட்டா இன்னுமே வந்து நம்ம லைஃப்பில் வந்து வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு நல்ல லெவலுக்குள்ள வந்து இருக்கலாம். பட்டு நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, நான் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அதுக்கப்புறம் உண்மையாலுமே அவங்களோட லைஃபுக்கு தான் அது வந்து பெரிய மைனஸாக அமையும். ஸோ அதை தான் வந்து ஒருத்தங்க கூட நேற்று வந்து கமெண்ட் பண்ணுறேன், கமெண்ட் ஒரு சில இதில் வந்து பார்த்தேன். நீ வந்து இந்த serial இல் இருக்கிற வரைக்கும் தான், அதுக்கப்புறம்லாம் நீ வந்து ஜீரோ தான், இருக்கிற இடமே வந்து தெரியாத போயிடுவ இப்படியே பண்ணிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒருத்தங்களை வந்து பேச வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அப்கோர்ஸ் இவங்களோட அந்த ஒரு கொஞ்சம் பேச்சு தான், அந்த வே ஆஃப் ஸ்பீச்சை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இனிமே கொஞ்சம் உங்க நல்ல நிலைமைக்கு போகலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாகவும் இருக்குது. ஸோ இதனால தான் வந்து மெயினாக வந்து காவேரி எல்பியோட இப்போ கொஞ்சம் இந்த அவங்க சோசியல் மீடியாவில் பேசுகிறதாகட்டும், லைவ்ல பேசுகிறதாகட்டும், அதுக்கப்புறம் ஆக்டிவிட்டி ஆகட்டும், இதனால தான் வந்து நிறைய அந்த மகாநதி சீரியலை பார்க்குறவங்களும் வந்து குறைஞ்சிட்டதாக வந்து சொல்கிறாங்க. பட்டு சுவாமி விஜய் பாருங்க, அவர் வந்து கரெக்டாக வந்து சைலண்ட்டாக வந்து இருப்பார். எப்படி பேசணும், எங்கே எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருப்பார். ஸோ காவேரியும் வந்து நம்மளை வந்து அந்த அளவுக்கு எல்லா குறையுமே காவேரி மேலேயுமே வந்து சொல்லிட முடியாது. அவங்க ஒருத்தங்க எல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னா அப்கோர்ஸ் அவங்களுக்கு வந்து அது கோபம் வரதான் செய்யும். பட் அந்த கோபத்தையும் தாண்டி நம்ம அனலைஸ் பண்ணி அந்த அவங்க சொல்கிறதுல நியாயம் இருந்துச்சு அப்படின்னா அதை கரெக்ட் பண்ணிட்டா வந்து வேற லெவலுக்கு போகலாம். ஹேட்டர்ஸையும் நம்மளை பிடிக்கிற மாதிரி லவர்ஸாக மாற்றுறது தான் வந்து உண்மையாலுமே ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கான அடையாளம். ஸோ தயவு செஞ்சு அதை எல்பி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் உங்கள் சார்பில் வந்து கேட்டுக்கிறேன். உடனே இவன் தான் எல்பி ஹேட்டர்ஸோட தலைவனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்துடாதீங்க. நம்மளுக்கு ஒருத்தங்களை பிடிக்குது அப்படின்னா அவங்ககிட்ட இருக்கிற மைனஸையும் நாம் வந்து சுட்டி காட்டணும். அப்போ தான் அவங்க வந்து அதை சரி பண்ணிப்பாங்க. சரி பண்ணிக்கிட்டு அவங்க வாழ்க்கையில் மேன்மேலுமே போவாங்க. அந்த ஒரு எண்ணத்தில் தான் இதை வந்து சொன்னேன். ஸோ அவங்கள ஹேட் பண்ணணும், மற்ற அவங்களோட வீக்காக ஃபேன்ஸை ஹேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சொன்னதில்லை.